நடிகர் இராஜேஷ் அவர்களின் திடீர் மறைவு மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழக திரைக்களத்தில் குணச்சித்திர நடிகர் என்கிற பெரும் புகழை பெற்றவர். திரைக்கலைஞர்களில் குறிப்பிடத்தக்க இடதுசாரி சிந்தனையாளர் நடிகர் இராஜேஷ் அவர்கள். மார்க்சியம், பெரியாரியம், அம்பேத்கரியம் ஆகிய கொள்கைகளில் ஈடுபாடு உள்ளவர். அந்த கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு அதன் அடிப்படையில் திரைக்களத்திலும் செயலாற்றியவர். அண்மை காலமாக அவர் யூடியூப் சேனல்களில் உடல் நலம் குறித்த விழிப்புணர்வு கருத்துக்களை வெகுவாக பரப்பிக் கொண்டிருந்தார். எனக்கு மிகவும் நெருக்கமானவர். என் மீது அளவு கடந்த பற்றுதலை கொண்டவர். அவ்வப்போது எனது அலுவலகம் தேடி வந்து எனக்கு அறிவுரைகளை வழங்கியவர், உடல்நலத்தை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது குறித்து. அத்துடன் குடிநீர் தொடர்பான விழிப்புணர்வும் அவரிடத்திலே மேலோங்கி இருந்தது. அந்த குடிநீரையும் எனக்கு அவர் அறிமுகப்படுத்தினார். அவ்வப்போது தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு என்னுடைய உடல்நலம் குறித்து விசாரிப்பதோடு அரசியலுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பார். நான் எழுதிய அமைப்பாய் திரள்வோம் நூலை அவரே வந்து வாங்கிச் சென்று படித்தார், பாராட்டியிருக்கிறார். அப்படி எனக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர், இடதுசாரி அரசியலோடு ஈடுபாடு கொண்டவர் இன்று நம்மிடையே இல்லை என்பது மிகுந்த துயரம் அளிக்கிறது. அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாதது. தமிழ் திரைக்களத்திற்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கே நேர்ந்த ஒரு பேரிழப்பு. அவரை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினருக்கும் திரை உலகத்தை சார்ந்த தோழர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தையும் செலுத்துகிறோம்.